வணக்கம்ப்பா. இன்றைக்கி கொண்டக்கடலை சுண்டல் எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன் வீடியோவாக. கொண்டக்கடலை சுண்டல் என்ன வீடியோன்னு நினைக்கலாம். இது எப்போல்லாம் சேர்க்கலாங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு டிப்ஸ் தரேன். அதாவது நம்ம காரக்குழம்பு வச்சுருப்போம், வத்த குழம்பு வச்சுருப்போம், பருப்பே சேர்க்காத ஒரு சமையல் பண்ணின அன்னைக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு சுண்டல் சேர்த்துக்கிட்டால் நமக்கு பேலன்ஸ் டயட்டாக இருக்கும். அதனால் காரக்குழம்பு வச்ச அன்னைக்கு எங்கள் வீட்டில் இன்றைக்கி காரக்குழம்புங்கிறதுனால நான் சின்ன கொண்டக்கடலையை, நாட்டு கொண்டக்கடலையை நனைய போட்டிருக்கேன். ஒரு 6 மணி நேரம் நனையணும். நனைஞ்சால் தான் இது நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அதனால் நீங்கள் இதை காலையிலேயே நனைய போட்டுருங்க. இது அரை கிலோவுக்கு தரமாக ஒரு ஸ்பூன் உப்பு போடலாம். இன்னும் கொஞ்சம் கூட உப்பு சேர்க்குறவங்க இருந்தால் இன்னொரு கால் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இதை தாராளமாக 5 விசில் வைங்க. 5 விசில் வச்சுருக்கேன் பாருங்கள், இவ்வளோ நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அதை தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு வாணலியில் ரெண்டு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கிடுவோம். அடுத்து கடுகு நல்லா வெடித்து பொரிஞ்ச உடனே 7 காஞ்ச மிளகாவை அதில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ட்ரை ஆகட்டும், பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்சு முடிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மூணுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயத்தூள். சுண்டல் நான் அன்றைக்கே சொல்லியிருக்கேன், சுண்டலில் நிறைய காயம் சேர்த்துக்குவாங்க. அது ரொம்ப உடம்புக்கும் நல்லது, ஜீரணத்துக்கும் நல்லது, வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம அவிச்சு வச்ச கொண்டக்கடலையை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு முடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் அதில் கொட்டி கிளறிடுறேன். நீங்கள் இது மாதிரி பருப்பு சேர்க்காத சமையல் பண்ணுற அன்னைக்கு பிள்ளைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக சுண்டல் பண்ணி கொடுங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாேருக்கும் பண்ணி கொடுத்தா அது நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.